எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு பொங்கல் சிறப்பு சலுகையாக ஒரு ஆஃபர் சேல்ஸு வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பொங்கலுக்கு என்னங்க நான் ஆஃபர் போடலை அப்படின்ட்டுன்னு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்காகவே நம்ம இரண்டு ஆஃபர்கள் வந்து போட்டிருக்கோம். ஒரு ஆஃபர் ரெண்டாயிரத்தி எட்டு மகேந்திராவுக்கு மற்றும் இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மகேந்திராங்க. வாங்க இதோட டீட்டெயில்ஸு என்னென்னட்டு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. வண்டி எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்கேஎம் இன்ஜினுங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டி இது வரைக்கும் ரொட்டோவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டிங்க. இது வரைக்கும் பிடிஓ கப்பே பிடிக்கலைங்க. வண்டி நல்லா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு இருக்குங்க. இதுக்குமே ரொட்டவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டி. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து Mahindra four seven five D I tractor வாங்கினா இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹவார்டு பயன்படுத்திய ரொட்டவேட்டர் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. ரொட்டவேட்ரு நல்லா வேலை பார்த்து நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. ரொட்டவேட்டரை நீங்கள் ஓட்டி பார்த்து கூட எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. புதுசாக பேரிங் எல்லாமே மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. ஆனால் இந்த டிராக்டர் வந்து இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வேறு டிராக்டரில் யூஸ் பண்ண ரொட்டவேட்ரு இதுக்கு ஆஃபராக கொடுக்குறாங்க. இது பொங்கலுக்கு மட்டும்தாங்க அந்த ஆஃபரு. இன்று, நாளை, நாளை மறுநாள் மற்றும் மூணு நாள் மட்டும்தான் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் இரண்டு நாளுக்கு மட்டும்தாங்க அந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து கொடுக்க மாட்டாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரங்க. இரண்டு லட்சத்தி இருபதாயிரக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பதினொன்று வாங்கினீங்கன்னா இந்த ரொட்டவேட்டர் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க பொங்கல் ஆஃபராக. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடிங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் ரொட்டவேட்டரை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் செல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.